தெளிந்து எழுந்த தசரதன் பிறகு விஸ்வாமித்திரரிடம், மகாமுனிவரே, தாங்கள் யாகத்திற்கு இடையூறு செய்பவர்களை அடித்து விரட்ட என் படைகளை அனுப்புகிறேன். நானே தலைமையேற்று படைகளை நடத்தி வருகிறேன். ராமன் சிறுவன், நான் தவமிருந்து பெற்ற என் மூத்த பிள்ளை. அவனை பிரிந்து நான் பிழைத்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. விஸ்வாமித்திரர் கோபத்துடன், அரசனே, நான் விரும்பின காரியத்தை நிறைவேற்றி தருவதாக முன்பு வாக்களித்துவிட்டு அதை நிறைவேற்றாமல் இப்போது விட்டுவிட நினைக்கிறாய். தர்மத்தில் சிறந்த ரகுகுலத்தில் தோன்றிய நீ இப்படி சொன்ன சொல் தவறுவது அழகல்ல. சத்தியம் தவறுவது உனக்கு வழக்கமெனில் சொல்லிவிடு. நான் இப்போதே வந்த வழியே திரும்பி போகிறேன் என்று கோபத்துடன் கூறினார்.
விஸ்வாமித்திர முனிவர் அப்படி கோபத்தோட சொல்லிட்டு போனதும் வசிஷ்ட முனிவர் தசரத மன்னரை சமாதானப்படுத்துகிறாரு. தசரத மன்னரிடம் வசிஷ்ட முனிவர், விஸ்வாமித்திரர் விருப்பப்படி ராமனை அவருடன் அனுப்பு. விஸ்வாமித்திரர் பாதுகாப்பில் அவன் இருக்கும் வரை யாராலும் எந்த கேடும் அவனுக்கு ஏற்பட முடியாது என்று மன்னரிடம் கூறுகிறார். அரசன் வசிஷ்ட முனிவர் சொற்களை கேட்டு மனக்கலக்கம் தீர்ந்து தெளிந்து ராமனை விஸ்வாமித்திரருடன் அனுப்புவதற்கு சம்மதித்தான். தசரதன் பின்னர் ராமலட்சுமணர் இருவரையும் வரவழைத்தார். ராமன் தனியே இருக்க விரும்ப மாட்டான், அதனால் ராமனோடு லட்சுமணனையும் அனுப்பி வைக்கிறேன் என்றார். பின்பு தாய் கௌசல்யா, தந்தை தசரதன் மற்றும் வேதியர்கள் சேர்ந்து ராம லட்சுமணர்கள் யாகத்திற்கு புறப்பட்டு செல்ல பற்பல சடங்குகளையும் மங்கள மந்திர உச்சாடனங்களையும் நடத்தினர். குலகுருவான வசிஷ்டரும் மங்கள மந்திரங்களால் அவர்களை ஆசீர்வதித்தார். பின்னர் தசரதன் ராமனை உச்சி முகர்ந்து உள்ளங்குளிர விஸ்வாமித்திரரிடம் ஒப்படைத்தார். விஸ்வாமித்திரர் புறப்பட்டார். அவரை பின்தொடர்ந்து ராமன் புறப்படும் போது தேவர்கள் முழங்க அன்பு மலர்களை தூவினர். ராமன் வில்லும் கையுமாக முனிவரை தொடர்ந்தான். லக்ஷ்மணன் கையில் வில்லுடன் ராமனை தொடர்ந்தான். அவ்விருவரும் தங்கள் தோளில் இரண்டிரண்டு அம்புரா துணிகளை, அதாவது அம்புகள் போட்டு வைத்துள்ள பெரிய கூடு, தரித்திருந்ததால் அவர்களை பார்ப்பதற்கு மூன்று தலைகள் உள்ள இரண்டு நாகங்கள் போல தெரிந்தனராம். அவர்கள் மூவரும் ஒன்றரை காத தூரம் நடந்து சரயு நதியின் தென்கரைக்கு போய் சேர்ந்தார்கள். அப்போது விஸ்வாமித்திரர் ராமனிடம், ராமா, நதிநீரை அள்ளி அருந்து காலம் கடத்தக்கூடாது. மந்திரங்களில் சிறந்த பல என்றும் அதிபல என்றும் இரண்டு மந்திரங்களை கூறுகிறேன், பெற்றுக்கொள். அதை கற்றுக்கொண்டவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தாலும் அயர்ந்து மறந்திருந்தாலும் அரக்கர்கள் அவர்களை எதிர்க்க முடியாது. இந்த இரண்டு மந்திரங்களையும் நீ நினைத்து கொண்டிருந்தால் பெரும் பலத்திலும் குணத்திலும் தீர்த்திலும் உனக்கு ஒப்பானவன் உலகில் யாருமில்லை. இந்த இரண்டு மந்திரங்களையும் சொல்லிக்கொண்டு நடப்பாயானால் உனக்கு பசி தாகம் உண்டாகாது. ஏனெனில் இவை பிரம்மதேவனால் படைக்கப்பட்டவை என்றார். பின்பு ராமன் புனித நீர் அருந்தி இறைவனை துதித்து விஸ்வாமித்திர முனிவரிடமிருந்து அந்த இரண்டு மந்திரங்களையும் பெற்றுக்கொண்டான். அன்று இரவு முழுவதும் சரயு நதியின் கரையில் முனிவருடன் தங்கியிருந்தனர். தசரத மன்னனின் குமாரர்களான இளவரசர் இளவரசர்களாக அரண்மனையில் சொகுசாக வாழ்ந்த ராமலட்சுமணர்கள் அன்று நதியின் கரையில் மண்ணில் புல்விரித்து படுத்து உறங்கினர்.